நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளிக்கூடத்தில் பணி செய்த அரசு ஆசிரியை படுகொலை செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்தமான நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்குது. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்க்கும்போது, தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் பக்கத்தில் சின்னமனை அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சார்ந்தவர் தான் தமிழ் ஆசிரியை ரமணி. 26 வயதை கொண்டவங்க. இதே அந்த மல்லிப்பட்டினம் அரசு பள்ளிக்கூடத்திலே படித்து அந்த பள்ளிக்கூடத்திலே அவங்க வந்து ஆசிரியராக பணி செய்து வராங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்குமான தமிழ் பாடத்தை எடுக்கக்கூடிய தமிழ் ஆசிரியராக அவங்க பணி செய்கிறாங்க. அதே ஊரை சார்ந்த மதன் அப்படிங்கிற பையன், அவருடைய தூரத்து உறவினர், ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இவன் வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கிறான். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் இவன் வந்திருக்கான். இப்போ இந்த மதன் தரப்புலேருந்து இந்த ரமணி அப்படிங்கிற இந்த தமிழ் ஆசிரியை பெண் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு குடும்பத்தில் விருப்பம் இல்லை. இந்த ஒரு படித்த பொண்ணாக இருக்குது, அவன் பெருசாக படிக்கலை, வெளிநாட்டில் வேலை செய்கிறான், இருந்தாலும் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி பெண் கொடுக்க மறுக்கிறாங்க. சரி, வீட்டில் பெண் கேட்டதான் தரல, நம்ம தனிப்பட்ட முறையில் போய் கேட்டு பார்ப்போம்னு சொல்லி இவன் தனிப்பட்ட முறையில் போய் அப்ரோச் பண்ணி பார்த்துருக்கான். அவங்க அதுக்கு ஒத்துழைக்கல, நான் உன்னை திருமணம் பண்ணிக்க விரும்பலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், என்ன திருமணம் செய்யலைன்னா நீ இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டு காலங்காத்தாலேயே பள்ளிக்கூடத்துக்கு கத்தியோட வந்திருக்கான். நேற்று வந்து இதே மதன் வந்து நேற்றும் அவன் வந்து இந்த சம்பவம் செய்ய வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் நேற்று வந்து அங்கே பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டாங்க, மழை காரணமாக விடுமுறை விட்டாங்க. இன்றைக்கு லேசான மழை இருந்தாலும் கூட பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டது. அப்போ மாணவர்கள் எல்லாம் இருக்காங்க. மாணவர்கள் இருக்கும்போதே திட்டமிட்டு வந்து கத்தியை எடுத்து கழுத்திலே குத்திருக்கான். குறவலையை குத்தி அந்த அந்த புகைப்படங்களும் அந்த காணொலியும் பார்க்க முடியுது. அதுலேருந்து மீண்டு வருவதற்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அவ்வளவு கொடூரமான முறையில் ஒரு ஆசிரியையை அரசு பள்ளிக்கூடத்தில், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில், 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில், ஒரு மல்லிப்பட்டினம் ஒரு நல்ல மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் ஒருத்தன் துணிச்சலாக வந்து ஒரு ஆசிரியர், அரசு பள்ளிக்கூட ஆசிரிய கழுத்தை அறுத்துட்டு போறான். யாருக்கு இந்த துணிச்சலை யார் அவனுக்கு கொடுத்தது? ரெண்டு பேருக்குமான ஒருதலை காதல் இருக்கலாம், தனிப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், என்ன வேணா இருந்து போட்டோம். ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து ஒரு ஆசிரியை கொல்ல முடியும் அப்படிங்கிற துணிச்சலை அவனுக்கு யார் தந்தது?
டீச்சர்.
இப்போ பேராவூரணி திமுகவுடைய எம்எல்ஏ, மாவட்ட கண்காணிப்பாளர், கல்வி அலுவலர் எல்லாரும் அந்த பள்ளிக்கூடத்தில் போயிட்டு இப்போ நிற்கிறாங்க. இனிமேல் அந்த பள்ளிக்கூடத்திற்கு பாதுகாவலர் ஒருத்தரை போடுவாங்களாம், செக்யூரிட்டி ஒருத்தரை போடுவாங்களாம். எப்படி அது? அது எப்படியா இறந்த பிறகுதான் எல்லாமே செய்வீங்களா? போர்வெல் குழிக்குள்ள குழந்தை விழுந்த பிறகுதான் போர்வெல் குழிக்குள்ள விழுந்த குழந்தையை காப்பாற்றுவது எப்படி, அந்த எந்திரங்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எப்பயாவது தூய்மை பணியாளர்கள் வந்து துப்புரவு தொழிலாளர்கள் வந்து சாக்கடைக்குள்ள மூழ்கி சாகும்போது தான் மனித மனத்தில் ஏன் மனிதனை அள்ள வேண்டுமா, ஏன் சாக்கடை சுத்தம் பண்ண ஒரு எந்திரம் கண்டுபிடிக்க கூடாதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அப்படின்னு டிவைட் பண்ணுவாங்க, பேசுவாங்க. இப்போ எங்கேயாவது வந்து யாராவது செத்தாதான் அங்கே பாதுகாப்புனா அப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுது.
எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லாரும் துணை இருக்கும். இது மாதிரி வந்து இனிமே இது மாதிரி நடக்காது. நம்ம இங்க இந்த ஸ்கூலுக்கு வந்து வாட்ச்மேன் போட்டு யாருமே உள்ள வர விடாம இனிமே ஸ்ட்ரிக்டா பண்ணிடுவோம்.
+2 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளி, ஒரு மேல்நிலை பள்ளியிலேயே ஒரு செக்யூரிட்டின்னு ஒருத்தர் இருக்கணும்ல, அந்த கதவை திறந்து விட வைக்க, அவங்க உள்ள யார் வாரா யார் போறா அப்படின்னு எந்த விதமான பாதுகாப்பு, குறைந்தபட்சம் ஒரு சிசிடிவி இருக்கணும், அங்கே ஒரு பாதுகாவலர் இருக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னா உள்ள யாரை நம்பி படிக்க வைக்கிறது பிள்ளைகளை, யாரை நம்பி அனுப்புறது? ஒரு பக்கம் போனால் பள்ளிக்கூடத்துக்கு போனால் வந்து இடிஞ்சு ஓடுகள் வந்து மாணவருடைய மண்டையில் விழுது, இன்னொரு பக்கம் பார்த்தா ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மாணவர்களே வந்து சக ஆசிரியை வந்து தாக்குறாங்க, மாணவனே சக மாணவனை தாக்குறான். பள்ளிக்கூடம் பக்கத்தில் கஞ்சா விற்கப்படுது, பள்ளிக்கூடம் பக்கத்தில் போதைப் பொருட்கள் விற்கப்படுது, குட்கா மட்கா எல்லாம் விற்கப்படுது. அப்போ அரசு பள்ளிக்கூடம் எந்த லட்சணத்தில் இருக்கு அப்படின்னு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இந்த மல்லிப்பட்டினம் அரசு பள்ளி தான் தமிழ்நாடு முழுமைக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கான எடுத்துக்காட்டு. பல பள்ளிக்கூடங்கள்ல இங்க வந்து பாதுகாப்புக்கான எந்த பாதுகாவலரும் கிடையாது, சிசிடிவிகள் கிடையாது. மாணவர்களுக்கோ ஆசிரியர் பெருமக்களுக்கோ இங்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை அப்பட்டமாக இந்த மல்லிப்பட்டினம் பள்ளி நடந்த சம்பவம் வெளிக்காட்டியிருக்கிறது. ஒரு பக்கம் அரசு பள்ளிக்கூடத்தில் அரசு பள்ளியினுடைய ஆசிரியர் தமிழாசிரியர் ரமணி கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர்ல நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஒரு வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அவரும் உயிருக்கு போராடி இருந்தவர் இறந்து போயிட்டாரு. ஒரு பக்கம் நீதிமன்றத்துக்குள்ள வழக்கறிஞர் படுகொலை, இங்க அரசு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் படுகொலை, மருத்துவமனைக்குள்ள மருத்துவருக்கு கத்தி குத்து. என்னையா நடக்குது? எங்கேயா இருக்குது சட்டம் ஒழுங்கு? சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருக்கு. தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னு சொன்னீங்க. சட்டசபைக்குள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் லா அண்ட் ஆர்டரை சட்டம் ஒழுங்கை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கட்டுப்பாடு இருக்குன்னு. கண்ணை திறந்து பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? ஏதாவது போனுக்குன்னு உங்க வீட்டில் இருக்கா இல்லையா?
ஏன் இவ்வளவு துணிச்சல் வருது, ஏன் இவ்வளவு திமிரு வருது அப்படின்னா, தவறு செய்பவர்களை, உண்மையிலே தவறு செய்பவர்களை இந்த அரசு என்ன பண்ணுது, கண்டுக்காம விடுது. ஆனா யாராவது ஒருத்தர் ஸ்டாலினை பத்தி பேசிடக்கூடாது, யாராவது ஒருத்தர் கருணாநிதியை பத்தி பேசிடக்கூடாது, யாராவது ஒருத்தர் திமுக பத்தி பேசக்கூடாது. அவனை பிடிக்க தனிப்படை, ரெண்டு தனிப்படை அமைத்து தேடிக்கொண்டிருக்கிறோம், வலை வீசி தேடுகிறோம். அதுக்கு 20 வக்கீல் வச்சு, அதுக்கு முகில் ரோஹித்தை கூட்டு வந்து, அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய், அதுக்கு ஒரு தனி எஸ்பி படையை போட்டு, அதுக்கு ஒரு ஏசியை போட்டு, ஒரு டிசியை போட்டு, ஒரு இன்ஸ்பெக்டரை போட்டு, அவனுடைய ட்விட்டர், அவன் ஃபேஸ்புக், அவன் இன்ஸ்டா, அவன் யூடியூப்பு, அவன் என்னென்ன ஃபோன் வச்சிருந்தான் எல்லாத்தையும் எடுத்து, அவன் ஃபோனில் யார் யார்கிட்ட பேசினா எல்லாத்தையும் எடுத்து வெளியிட்டு அவன் ஜாதகத்தையும் எடுத்துருவாங்க. ஒரு மீம் போட்டால் போதும், அவன் பாம்பு போட்ட மாதிரி சர்வதேச தீவிரவாதி லிஸ்ட்டுக்கு போயிடுவான். அவன் வந்து தனி எஸ்பி ஆஃபீஸில் அவனுக்கு ஒரு தனி ஃபோர்ஸ் டீம் போட்டுருவாங்க. இவன் மீம் போட்டிருக்கான், இவன் நம்ம என்ன, இவனை எப்படி வாட்ச் பண்ணுறது, இவன் எங்கெங்கே போகிறான்னு பாருங்க, எங்கே கடைசியாக சாப்பிட்ருக்கான், எங்கே கடைசியாக பேண்ட் இருக்கான், எல்லாத்தையும் பாருங்க, என்ன பேண்ட் போட்டிருக்கான் எல்லாத்தையும் பாருங்க அப்படின்னு மொத்தமாக வாட்ச் பண்ணுவாங்க. அவனோட சட்டை சைஸ் என்ன, டவுசர் சைஸ் என்ன, அவன் ஷூ சைஸ் என்ன, மொத்த லிஸ்ட் இருக்கும். ஹேர் எனக்கெல்லாம் போட்டிருந்தாங்க, hair dark brown, dark black, sharp nose அப்படி போட்டு ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. அவர் வந்து கர்லிங் ஹேரா, எனக்கு எங்கடா கர்லிங் ஹேர் இருக்கு, எப்போ ஹேர் அப்படி கர்ல் ஹேர் அப்படின்னு போட்டு வச்சிருந்தாங்க. இது வரைக்குமா நான் வாட்ச் பண்ணுவீங்க? ஏதோ நான் பார்த்து உண்மையிலே மிரட்டேன். சர்வதேச தீவிரவாதி ரேஞ்சுக்கு நம்ம லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்களப்பா. என்ன அடி, எவ்வளோ வெயிட்டு, என்ன கலரு, எது நம்ம உடம்புல அங்கங்க வச்ச அடையாளங்கள் என்னென்ன இருக்குது, எத்தனை வெட்டு தழும்புகள் இருக்குது, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்க. ஆனால் சர்வசாதாரணமாக வந்து அவன் ஆசிரியரை குத்திட்டு போகிறான், சர்வசாதாரணமாக வழக்கறிஞர் வெட்டிட்டு போகிறான், சர்வசாதாரணமாக வந்து மருத்துவரை வந்து சரக்குன்னு குத்திட்டு போகிறான். இது அப்போ அவனுக்கெல்லாம் இங்கே என்ன எவ்வளோ துணிச்சல் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகர்கோவில் பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் சேவியர் குமார் சொல்லி நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் 22 நாளில் பெயிலில் வெளியே வரான். ஆனால் மீம் போட்டால் 90 நாள், தொடர்ச்சியாக திமுக பற்றி பேசினா குண்டர் சட்டம் 230 நாள், ஆனால் கொலை செஞ்சால் 22 நாள். அவன் திமுக காரனாக இருந்தால் அதுவும் கைது கூட ரொம்ப பிரச்சனைக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தான் கைதே பண்ணுவான். கொலை தானே பண்ணியிருக்கீங்க, வேற ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு கொலை செய்பவர்களை, கொள்ளையடிப்பவர்களை சர்வசாதாரணமாக விடுறதுனால தான் இங்கே வந்து என்ன ஆகுது, அவனுக்கு வந்து துணிச்சல் வருது, தைரியம் வருது. ஆசிரியரை குத்துறான், மருத்துவரை குத்துறான், அந்த பக்கம் வழக்கறிஞரை குத்துறான். சர்வசாதாரணமாக மதுரையில் 2 பேர் போய் ஜட்டியை போட்டுக்கிட்டு வீட்டில் போய் திருடுறாங்க. சர்வசாதாரணமாக பில் அடித்துடுறான். நம்ம நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு முக்கியமான பொறுப்பாளர் வீட்டிலே வந்து பீரோ உடைச்சி ஒரு 60,000 பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான். சர்வசாதாரணமாக திருட்டு அதிகமாயிருச்சு, கஞ்சா போதை அதிகமாயிருச்சு, கத்தி குத்து அதிகமாயிருச்சு. சாலி இது தாலி அறுப்பு சங்கிலி பருப்புன்னு சொல்லி போனது ஆட்சியில் ஐயா ஸ்டாலின் சொன்னார். அதிமுக ஆட்சியில் வந்து ஒரே தாலி அறுப்பு சங்கிலி பருப்பா இருக்கு, தாலி அறுப்புங்கிறத சங்கிலி பருப்பு தாலி அறுப்புன்னாரு. இங்க எப்படி இருக்கு, அதே மாதிரி சங்கிலி பருப்பு தாலி அறுப்பாக தான் இருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து வடநாட்டில் அடிக்கடி நடைபெறும். நம்ம செய்திகளில் படிக்கிறோம், சமூக வலைதளங்களை பார்க்கிறோம். ஆசிரியர்களை வெட்டிய மாணவர், பள்ளிக்கூடத்தில் போயிட்டு வந்து ஆசிரியர் வெட்டப்பட்டாங்க, வழக்கறிஞர் வெட்டப்பட்டாங்க, மருத்துவர்கள் வெட்டப்பட்டாங்க. அதே போல் வந்து பொறியாளர் வெட்டப்பட்டாங்க, விஏஓ வெட்டிட்டான், தாசில்தாரை வெட்டிட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. அவன் ஏதாவது லஞ்சம் கேட்டாலோ, இல்லை வந்து லஞ்சம் கொடுக்க மறுத்தாலோ, இல்லை ஏதாவது வேலையை செய்ய சொன்னாலோ, அவங்க வேலை செய்ய மறுத்தாலோ கோவப்பட்டு கொல்லுவான், துப்பாக்கி எடுத்து மிரட்டுவான். அங்கே மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவே துப்பாக்கி வச்சிருப்பாங்களாம். இங்கே பீகார் போன்ற மாநிலங்களில் மெடிக்கல் ரெப்பே துப்பாக்கி வச்சிருப்பான். டாக்டர் போய் எனக்கு 10,000 ரூபாய்க்கு ஆர்டர் வேணும், அதெல்லாம் கித்தனா ஜத்னா கேட்டனா ஒரே இடத்து டுப்னான்னு போட்டுருவான். அப்போ சொல்லுவாங்க, துப்பாக்கியை வச்சு மெடிக்கல் ரெப்லாம் ஆர்டர் கேட்பாங்க டாக்டர் கிட்ட அப்படின்னு. அதுக்கு பதில் டாக்டர் அவர் ஒரு துப்பாக்கி எடுத்து வச்சு ஓடி போயிருன்னு சொல்லுவாராம். இப்போ அந்த மாதிரிலாம் அங்கே சர்வசாரம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான கலாச்சாரம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஏங்க எனக்கு அது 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 அதை யோசிக்க யோசிக்க நமக்கு ஒரு பெரிய வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. எந்த துணிச்சல் எப்படி வருது? ஆனால் சட்டம் ஒழுங்கு எப்படி உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்றீங்க? மாநிலத்துடைய முதல்வரின் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்கு. காவல்துறையின் பணி என்ன? குற்றவாளிகளை பிடிப்பதும் குற்றம் நடக்காமல் தடுப்பதும். மரியாதைக்குரிய இங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர் பெருமக்கள், எங்களுடைய கண்காணிப்பாளர்கள், ஆணையர்கள் எல்லோரும் சொல்வது குற்றம் நடப்பதற்கு முன்னாடி நாங்கள் தடுப்போம்னு சொல்றாங்க. எங்க தடுக்கிறீங்க? எந்த குற்றத்தை தடுத்துருக்கீங்க? முதல்ல நேசித்த பெண்ணை, இல்லை காதலிக்கிற பெண்ணை, இல்லை வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்ணை குத்தி கொலை செய்கிற துணிச்சலும் ஒரு கொலை செய்கிற எண்ணமும் எப்படி ஒருத்தருக்கு வரும்? அவன் எப்படி இது உண்மையான காதலாக இருக்க முடியும்? அது எப்படி நேசமாக இருக்க முடியும்? அது எப்படி அன்பாக இருக்க முடியும்? அது எப்படி பாசமாக இருக்க முடியும்? அவளோடு இணைந்து வாழணும்னு நினைச்சவன் அவளை அழிக்கணும். சில பேர் அவளையும் அழிக்கணும், நானும் செத்துடணுமா, செத்துட்டு அவளையும் கொண்டுட்டு நானும் கொண்டு சைக்கோ. இவங்களெல்லாம் நாட்டுக்கு கேடுங்க, சமூக குப்பைகள், சோசியல் டஸ்ட். இதை தான் ராம்குமார் பண்ணான். சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிறான், அங்க வேற ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் வச்சிருக்கிறான். நேரில் பார்க்கும்போது அந்த பெண் வந்து இவனை பார்த்தோன்னே இவன் பார்க்குறான், நேரில் போய் வந்து லவ் you சொல்கிறான். நீ உன் மூஞ்ச பாரு, நீ என்ன லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருது. அதில் ஹர்ட் ஆயிடுறாரு தலைவர். நேராக போய் ஊர்லேருந்து அருவாளத்து வந்து ரயில்வே ஸ்டேஷன் வெட்டிடுறான். வெட்டிட்டு ஊரில் போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். காவல்துறை தேடி போகுது. காவல்துறை தேடி போகும்போது காவல்துறை நம்மளை பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி பயத்தில் பிளேடை வச்சு கழுத்தை அறுத்துக்கிறான். சர்க்குலர் பண்ணி பார்க்குறான், முடியல. உடனே காப்பாற்றி அரசு மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. உள்ளே போய் தூக்கி போடுறாங்க. அன்னைக்கு ஜெயலலிதாவுடைய ஆட்சி, இறந்து போனது வந்து சென்சிட்டிவான பிரச்சனையாக மாறுது. உடனே அந்த அம்மா சொல்லுது, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு உடனே தண்டனை கொடுத்து சார்ஜில் போட்டு தூக்கு தண்டனை வரைக்கும் வாங்கி கொடுக்குன்னு சொல்லி ஜெயலலிதா உறுதியாக இருக்குது. உடனடியாக வழக்கறிஞர் போய் நீ எதையாவது பண்ணி காப்பாற்றிக்க, நீ ஏதாவது பண்ணால் மட்டும் தான் உன்னை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே உள்ள என்ன பண்ணுறான், ஏறி ஒயரை பிடிச்சி நாக்கில் வைக்கிறான், தூக்கி அடிக்குது, செத்து போகிறான். உடனே அதுக்கு வந்து ராம்குமாரை ஜெயிலில் வச்சு கொன்னுட்டாங்க, அவர் வந்து கொலை செய்யலை, வேற யாரும் பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடி சதி நடந்துச்சு. ஒன்றும் நடக்கல, அவன் தான் வெட்டுனான். வெட்டினதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு அங்கேருந்து போகக்கூடிய அருவாளை கொண்டு போகிற எல்லா ஃபுட்டேஜும் காவல்துறை அவ்வளோ பத்திரமா இருக்குது. அவன் இங்கிருந்து திருநெல்வேலிக்கு போனது எல்லாம் இருக்குது. எப்படி ராம்குமார் வந்து சுவாதியை ஒரு ஒருதலை காதலில் வந்து படுகொலை செய்தானோ அதே போலதான் இந்த மதன் ரமணியை பண்ணியிருக்கிறான். ரெண்டுக்கும் எந்த மாறுபாடும் இல்லை. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அன்னைக்கு ராம்குமார் தப்பிச்சிட்டான், இல்லைன்னா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கணும். தூக்கு தண்டனை வந்து நமக்கு எதிரானவங்க தான். ஆனா இப்படி ஒரு பெண் பிள்ளைகளை வந்து காதலிக்க மறுத்ததுனாலும், காதலிக்க விரும்பாதனாலும், கல்யாணம் முடிக்க விரும்பாதனாலும் கொலை செய்யறவனுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இனி ஒருத்தனுக்கு ஒரு பெண்ணை வெட்டுறதுக்கான, ஒரு பெண்ணை பக்கத்தில் போய் அடிப்பதற்கான துணிச்சல் வராமல் இருக்கும். பெண்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்க முடியும். அதற்கு இந்த மதனுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்படணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.